இவர்கள் கண்ணீர் விட்டு கதறாங்க. இந்த புயலுக்கு, இந்த கொடுங்காற்றுக்கு, இந்த இந்த கொந்தளிப்புக்கு காரணம் என்னங்க இந்த படகுக்கு? ஆனா பழைய முன்ன சொன்ன படகுக்கும் இந்த படகுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. முன்ன படகுல இயேசு இல்லாம இருந்தார். ஆனா இந்த படகுல இயேசு இருந்தார். இயேசு இருந்தார். அப்படின்னா இயேசு இல்லாத படகுக்கு தான் இப்படி குழப்பம்னு சொல்றீங்க. ஆனா இயேசு இருக்கிற படகுக்கு எப்படி குழப்பம் வரலாம்? இன்னைக்கு நிறைய பேர் கூட நினைக்கிறாங்க, கிறிஸ்தவ ஜாதியில சேர்ந்தா பரலோகம் போயிடலாம், கிறிஸ்தவ சபைக்குள்ள வந்துட்டா பரலோகம் போயிடலாம், கிறிஸ்தவ பேர் வச்சுட்டா போயிடலாம். இல்ல இல்ல, ஏமாந்து போயிடுவேன். ஆனா நீ எங்க இருந்தாலும் சரி, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுடைய உபதேசத்துல நிலைச்சிருந்து கிறிஸ்துவுக்காக நீ ஜீவிப்பேனாக்கா நிச்சயம் உனக்கு சந்தோஷமான அந்த பாக்கியம் உண்டாகும். வாழ்க்கை மாறணும், ஜீவியம் மாறணும். சாட்சி இல்லாத எந்த கிறிஸ்துவ ஜீவியத்திலும் சமாதானம் இருக்கவே இருக்காது. கிறிஸ்துவனுக்கு ஏன் இந்த வேதனை வந்துச்சு சொல்லிட்டு பிரயோஜனம் இல்லை. சாட்சி இல்லையே உன்னுடைய வாழ்க்கையில.